முதல்ல முனைவர் ஆர் கே ராதாகிருஷ்ணன் உங்கள்கிட்ட இருந்தே தொடங்குறேன். எங்களுக்கு ஒரே எதிரி திமுக தான், வேறு எந்த கட்சியும் எங்களுக்கு எதிரி கிடையாது. இதுலேருந்து என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம் திரு ஆர்கே?
இல்லை, இப்போ அது கமிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலை, இரட்டை இலை பிரச்சனை இன்னும் எந்த அளவுக்கு போகும், இது ஒரு பக்கம் இருக்க, பிரேமலதா மறுபடியும் எங்களுடைய நாமினேஷன் யாருன்னு நாமினி யாருன்னு நாங்கள் சொல்ல போகிறோம், இப்படியெல்லாம் சொன்ன ஒரு இடத்துல எடப்பாடி அதுக்காக மறுப்பு தெரிவிச்சிருக்காரு.
ம் ம் ம்
நாங்கள் ஒன்றும் சொல்லவே இல்லை அப்படி பதில் சொல்கிறத.
ஆமாம், யார் யாரோ சொன்னதுக்கெல்லாம் நான் எப்படி பதில் சொல்ல முடியுங்கிறாரு.
அப்போது அங்கே ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்கிட்டார். தேவையில்லாத இந்த டைமில் அது தேவையில்லைங்கிறேன்.
ம்
அதாவது நாமினேஷன் போடுற அந்த டைமில் நிச்சயமாக தேவைப்படும் என்று நான் கருதுகிறேன். ஆனால் இப்போ அதை பற்றி அவர் வந்து பேச வேண்டிய அவசியம் இல்லை என்று கருதுகிறேன்.
ம்
அப்போ அங்கே ஒரு பிரச்சனையை உண்டாக்கிட்டார்.
ம் ம்
அடுத்த பிரச்சனை இரட்டை இலை பிரச்சனை.
ம்
அதுக்கு நடுவில் கொஞ்சம் விரக்தியில் பாஜக கீஜாக்கா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது கீஜாக்கான என்ன கட்சின்னு எனக்கு தெரியல. பட் மொத்தமாகவே இது வந்து சும்மா நீங்கள் பாட்டில் யூகத்தின் அடிப்படையில் நீங்கள் ஏதோ கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க, நான் வந்து ஏதோ பதில் சொல்ல வேண்டியதாக இருக்குது, அந்த கட்டாயத்தில் நான் இருக்கேன், எப்போ ஒரு வருஷம் இருக்குது தேர்தல் டைம் இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் இந்த கன்சிஸ்டன்ட் ஸ்டாண்ட்ல இருந்து அவர் மாறிட்டு இப்படி பேசுறது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு பேசுபொருள் ஆகுது.
ம்
அது பேசுபொருள் ஆகிறதுக்கு அவர் வந்து அதை நினைத்து சொன்னாரா இல்லை அப்படியே ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டாரான்னு எனக்கு தெரியல.
ம்
ஆனால் எனக்கு அவர் வந்து நினைத்து சொன்னார் என்றால் இதுதான் காரணமாக இருக்கும். அதாவது இன்னைக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்குது, இரட்டை இலை வந்து தக்க வைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது.
ம்
நேற்று ஓபிஎஸ் போக வேண்டாம் என்றுதான் நாங்களும் நினைத்து கொண்டிருந்தோம்.
ஆமாம், கெஞ்சி கூட கேட்டோம், ஆனாலும் போயிட்டாரு அப்படின்னாரு. ம்
அந்த மாதிரியான விஷயங்களும் அதாவது பல இது பேலன்ஸ் பண்ணுற மாதிரி தான் எனக்கு தெரியுது. இந்த இரட்டை இலை விஷயத்தில் வந்து கொஞ்சம் அவரை வாட்டி கொண்டிருக்கிறதோ என்ற அந்த விஷயம் இருக்கிறது.
ம் இந்த எலெக்ஷன் கமிஷனில் இருக்கக்கூடியது ஒரு செக் பாயிண்டாக இருக்குது, அதனால அவர் கொஞ்சம் இந்த மாதிரி பேசுகிறாருன்னு நினைக்கிறீங்க.
அரசியலும் லோக்கல் அரசியலும் இருக்கிறது.
ஓ
வேலுமணியுடைய கல்யாணத்துக்கு வந்து இப்போ annamalai செல்கிறாரு, எல்முருகன் செல்றாங்க.
ம் ம்
அங்கே வந்து ஒரு பெரிய ஒரு போன்ஹமை பார்க்குறோம், நல்ல ஏதோ சகோதரங்கள் மாதிரி நடந்து கொள்கிறார்கள். வேலுமணி அவ்வளோ செஞ்சிருக்கார் annamalaiக்கு. சிங்கராஜன் ராமச்சந்திரனை தவிர்த்து விட்டு அந்த அளவுக்கு வந்து ஓட்டு வாங்கி கொடுக்குறாரு இவருக்கு. அப்போ அந்த அளவுக்கு செஞ்சிருக்கிறாரு, அவருக்கு செய்தான் வேணும். அப்போ அந்த ஒரு ஈக்குவேஷன் கூட இருக்கிறது. அப்போ
எடப்பாடி அந்த கல்யாணத்துக்கு போகலை. ம் ம்
அதான் சொல்கிறேன்.
ரிசப்ஷன் போறாரு.
ம்
ஆமாம், இந்த கல்யாணத்துக்கு அவர் போனதுனால இவர் ரிசப்ஷன் போனார்னு நினைக்கிறேன். அது அந்த மீட்டிங் தவிர்த்தரலாம் தான்.
ம்
ஆனால் அதே நேரத்தில் வந்து இந்த ஒரு மெசேஜ் கன்வே பண்ண வேண்டியதாக இருக்கிறது. இந்த பாரு வேலுமணி, இந்த நான் இப்படி ஒரு மேட்டர் சொன்னால் சாயங்காலம் வந்து டிஸ்கஷன் ஆகுது, அங்கே annamalai வந்து உங்கள் கல்யாணத்துலனா கூட அதை வந்து டிஸ்கஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, இது உங்களுடைய மவுசு, இது என்னுடைய மவுசு, இந்த மாதிரி பல லேயர்ஸில் தன்னுடைய கட்சிக்கு ஒரு மெசேஜ் கொடுக்க வேண்டியது இருக்கா, அது வந்து கொடுக்க முடிந்தது.
ம் ம் ம்
மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு இல்லை என்றால் பாஜகவுக்கு ஒரு மெசேஜ் கொடுக்க வேண்டியது, அது கொடுத்தாரு.
ம்
அதற்கு ரிப்ளையும் வந்துருச்சு. annamalai இன்னைக்கே வந்து அதற்கு எதிர்வினையை மாட்டிருக்காரு.
ம்
பேசிக்கலி நான் வந்து நாங்களும் அப்படித்தாங்கிற அந்த அதே ஒரு தான்.
ம் ம் இன்னும் நாள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமாம், யாருமே எதிரி கிடையாது, திமுக மட்டும்தான், திமுக மட்டும்தான் எதிரின்றது.
ம் மறுக்கலை. ஆமாம் ஆமாம், எஸ், எதிரி அப்படின்னு.
இந்த இந்த லார்ஜர் கொஸ்டின் பார்க்கும்போது திமுக தான் எதிரியா இருக்கணும்.
ம்
அப்போ திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றதுதான் எல்லா அனைவருடைய வியூகம். அது பாஜகவினுடைய வியூகம், அதிமுகவினுடைய வியூகம், விஜயனுடைய வியூகம், எந்த கட்சி எதிரில தரப்புல எந்த கட்சி இருந்தாலும் அவருடைய வியூகமாக தான் இருக்கும்.
ம் ம் ம்
ஓட்டுகள் சிந்தாமல் சிதறாமல் பார்க்க வேண்டும். நிச்சயமாக அது ஒரு குறிக்கோளாகத்தான் இருக்க வேண்டும்.
ம்
நிச்சயமாக அதற்கு அதுல அதுல பல மீனிங் நாம் வந்து இன்டர்பிரேட் பண்ணலாம். ஒன்று வந்து நான் பாஜகவோட போனால் என்னுடைய வாக்குகள், அதாவது ஆன்டி இன்கம்பன்சி வாக்குகள் வந்து வேற எங்காச்சும் போயிருமோ, வேற கூட்டணிக்கு போயிருமோ, அந்த அது நாம இன்டர்பிரேட் பண்ணலாம்.
ம் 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 ம்
இல்லை என்றால் இது தக்க வைக்கிறதுக்காக யாரையெல்லாம் நான் உள்ள கொண்டு வர வேண்டுமோ, அதாவது ஒரு வயபிள் கூட்டணியை நான் உருவாக்கணுமோ அதையெல்லாம் நான் செய்வேன் என்ற அந்த அர்த்தத்திலையும் நான் வந்து பார்க்கலாம்.
ம்
இது
இல்லை, இதில் எங்கேருந்து இந்த கொஸ்டின் ரைஸ் ஆகுதுன்னா, சில மாதங்களுக்கு முன்பாக திருச்சி விமான நிலையத்தில் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது. பாஜகவுடன் கூட்டணி அமைக்கப்படுமா அப்படின்னா, திமுகவை வீழ்த்த ஒத்த கருத்துடையவர்கள் யாரா இருந்தாலும் கூட்டணி அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு.
ஆமாம் ஆமாம்
பெரிய அது ஒரு விவாத பொருளாக மாறுச்சு. பாஜக தவிர்த்துங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தலன்னு அது பெரிய இஷ்யூ ஆன உடனே மறுநாள் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பிரஸ்ஸை பார்த்து அதை சொல்றாரு. பாஜக உள்ளிட்ட கட்சிகளை சேர்த்து தான் edappadi palanisamy சொல்கிறார், அதுக்கு நான் விளக்கம் கொடுக்கிறேன்னு. அதற்கு மறுநாள் கோவை விமான நிலையத்தில் எடப்பாடி பழனிசாமியை செய்தியாளர்களை சந்திக்கிறார்.
ஆமாம்
அவரிடமும் அந்த கேள்வி கேட்கப்படுது. அவரும் சொல்றார், எத்தனை தடவைங்க நான் அதை சொல்லிக்கிட்டே இருக்கிறது, பாஜகவோட கூட்டணி இல்லைன்னா இல்லை, அவ்வளவுதான். திரும்ப திரும்ப இந்த கேள்வியை ஏன் எங்களை பார்த்து கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்கன்னு அவர் ஒரு கட்டத்தில் கொஞ்சம் கோப துணியிலேயே அந்த பதிலை சொன்னார். அப்ப இந்த மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டு இன்னைக்கு அதே மாதிரி மறுக்காம ஆறு மாசம் கழிச்சு கேளுங்க, யாரா இருந்தாலும் அதை அப்ப பாத்துக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் அதுல இருந்து நழுவுறாருன்னா அப்ப இந்த விவாத பொருள் எழத்தானே செய்யும். இதை வெறும் இதை இரட்டை இலைக்கோ இல்ல வேலுமணிக்கு மெசேஜ் சொல்றதை தாண்டி ஏதாவது ஒண்ணு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக. இல்லை, அதை தாண்டி இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏனென்றால் இப்போ இருக்கின்ற அந்த அவருடைய நோக்கம் என்று பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு சேதம் வரக்கூடாது, இல்லை என்றால் ஒரு நெகட்டிவ் இமேஜ் வந்துடக்கூடாது, இதுதான் முதல் நோக்கமாக இருக்கும்.
ம் ம் ம்
அதில் தலைமையான விஷயம்னு பார்த்தீங்கன்னா ரெட்டையிலை வந்து தக்க வைக்கணும்.
ம்
இது ஒரு தலையான விஷயமா இருக்கிறது. அது நிச்சயமாக அவர் வந்து எப்படியாச்சும் என்ன விலை கொடுத்தும் அதை செய்தான் ஆவார் என்று நான் கருதுகிறேன்.
ஓகே.
அதற்காக இருக்கின்ற சமிக்கைகளாகத்தான் பல விஷயங்கள் இவர் பேசுகிற சம பல விஷயங்கள் இருக்கிறது.
ம்
இப்போ நாளைக்கு வந்து இந்த கூட்டத்துக்கு வர டீலிமிட்டேஷன் அந்த கூட்டத்துக்கு வர்றது கூட, அதாவது அது என்ன மெசேஜ் நாம் எதிர்பார்க்க முடியும் அதிலிருந்து? இப்போ பார்த்தீங்கன்னா அது பாஜக மட்டும்தான் வெளியே இருக்கிறது, பாக்கி அனைத்து கட்சி இவர் வா வாசன் கிடையாது, பாக்கி அது ஒரு கட்சியாக நம்ம பார்க்கணுமான்னு தெரில, பட் ரெஜிஸ்டர்ட் கட்சி தான்.
தமாக வாசன் வரல. ம் தவெக இல்லை, ஏன் ஏங்க? ம்
பட் இருந்தால் கூட பாக்கி அனைவரும் வருகிறார்கள்.
ம் சரி.
அப்போ அனை அனைத்து தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து கட்சிகளும் ஒரு தரப்பில் இருக்கிறார்கள், ஆனால் பாஜக மட்டும் இன்னொரு தரப்பில் இருக்குன்று வந்துவிட்டது.
ம்
அப்போ அந்த ஐடியாலஜிக்கல் சிமிலாரிட்டி அங்கே கிடையாது என்பது மிக தெளிவாக தெரிகிறது. நாளைக்கு அது கோடிட்டு காட்டப்படும்.
ம்
அது நிச்சயமாக அது வந்து எடப்பாடியை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஏனென்றால் முதல் முறையாக அதிமுக இந்த மாதிரியான ஒரு கூட்டத்தில் வந்து கலந்து கொள்ளுகிறது.
ம்
திமுக போயிருக்கிறது. திமுக mk stalin சென்று ஜெயலலிதாவை சந்தித்திருக்கிறார். அவர் அவங்க முதல்வராக இருக்கும்போது அந்த இது வெள்ள நிவாரணத்துக்காக செக் கொடுத்துருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க.
நிதியெல்லாம் கொடுத்துருக்காங்க. ம்
ஆனால் அந்த ஒரு நிகழ்வு வந்து அதிமுக அதிகாரத்தில் இல்லாத போது நடந்ததே கிடையாது.
ம்
அவர்கள் வந்து சந்திப்போ இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கவே கிடையாது.
ம்
அப்போ இதுல இருந்து அடுத்த மெசேஜாக வேற ஏதாச்சும் வரும் என்று நான் கருதுகிறேன்.
ஸோ ஐடியாலஜிக்கல் இதுக்கும் இந்த மாதிரி தேர்தல் கூட்டணிக்குமான இஷ்யூ இன்னும் திரும்ப வரும் நீங்க நினைக்கிறீங்க?
அப்போ ஆமா, நாளைக்கு அந்த ஐடியாலஜிக்கல் முரண் வந்து முன்னாடி நமக்கு பளிச்சுன்னு தெரியும்.
ஓகே
அப்போ பாஜக கூட போக முடியாது என்ற கருத்து நாமளே சொல்லுவோம், அவர்கள் சொல்லலாம் கூட நாம சொல்ல வேண்டிய அந்த கட்டாயத்துக்கு தள்ளப்படுவோம்.
ஓகே திரு ஆர்கே, இந்த பாஜகவை கூட்டணியில வச்சுக்கிறதுனால பாதிப்பு ஏற்படுங்கிற கணக்கை எப்படி பார்க்குறீங்க? அதையெல்லாம் தாண்டி edappadi palanisamy துணிகிறாரா கூட்டணிக்கு?
பாஜகவினுடைய ஐடியாவும் இதே தான். அதாவது திமுகவை இங்கிருந்து நீக்க வேண்டும் என்றதுதான் பாஜகவினுடைய ஃபர்ஸ்ட் பிளான்ல வந்து பாஜகவினுடைய ஃபர்ஸ்ட் நீக்கம் இதாக தான் இருக்கும்.
ம் ம் ம்
அதன் பிறகு வருகின்ற நீக்கம் தான் தமிழகத்தில் வந்து ஆட்சி பிடிக்க வேண்டும் என்று அது தொலைநோக்கு பார்வையோடு வந்த ஒரு இதில் தான் ஃபீல்டில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
அதில் அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அதாவது அதிமுகவையும் திமுகவையும் ஒரே கல்லில் அடித்து அவங்க ரெண்டு பேரையும் தூக்கி போட முடியாது.
ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சிக்கு வரோம் ஆட்சிக்கு வரோம்னு பேசிகிட்டு இருந்தோம் பேசிகிட்டு இருந்தாங்க பாஜக. இன்னும் இப்போ அது பேசுறது கிடையாது.
ம்
தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு வேணால் பேசலாம்.
இல்லை பேசுகிறாங்க, என்ன கூட பேசுகிறாரு.
Second second rank second rank leaders வந்து பேசுகிறாங்க.
இருங்க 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 முடிச்சு. ம்
டெல்லியில் இருக்கிற தலைவர்கள் வந்து இப்போ பேசுறது கிடையாது.
இல்லை, அமித்ஷாவே ரெண்டு நாளைக்கு முன்னே பேசினாரா இருக்கே.
ம் ம் ம்
நான் அது அவங்களுடைய அதாவது போகிற போக்கில் பேசிட்டு போகிறாரு, அதை தாண்டி கிடையாது. நீங்கள் அவங்களுடைய சென்ஸை பாருங்கள், என்டையர் ஸ்பீச்சினுடைய சென்ஸை பாருங்கள்.
சரி ம் ஓகே
அதில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா திமுக அந்த அந்த பர்டிகுலர் கூட்டத்தில் கூட இவர் அமித்ஷா வந்து பல விஷயங்களுக்கு இப்போ டீலிமிட்டேஷன் வச்சுட்டாங்க. அதாவது டூ லாங்குவேஜ், இது இவர் சொன்னதுனால இதெல்லாம் சொல்ல வேண்டியது இருக்குது.
ம்
த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலா தான் அவர் வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டு வந்தது. அந்த கொஸ்டினுக்கு தான் ப்ரிப்பேர் ஆகிட்டு வந்தார். இவர் அதுக்கு முன்னத்த நாள் வந்து டீலிமிட்டேஷன் எடுத்து போடுறாரு.
பேஷன் சொல்லிட்டாரு.
அதனால அங்கே வந்து ஒரு குழப்பம் வருது. அவர் வந்து பல விஷயங்கள் வந்து அந்த பேசிட்டு போறாரு. கரப்ஷன்ல இருந்து ஆரம்பிச்சு ஊழல் வந்து இன்னைக்கு நேற்று ஆரம்பிச்ச கதை கதையில்ல, அதிமுக ஊழல் கட்சி என்று இங்கே bjp அந்த இடத்துல வந்து பேசிட்டு போனவர் தான் அமித்ஷா. அதன் பிறகு வந்து கூட்டணி வைக்கிறாங்க. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான், அதுக்குள்ளார போக வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இருக்கின்ற நிலைமையில வந்து என்ன நான் பேசுறது ஸ்ட்ராட்டஜி, இப்போ மேடை பேச்சுகள் கிடையாது. ஸ்ட்ராட்டஜி வைஸ் வந்து இன்னைக்கு திமுக வீழ்த்துறது தான் முதன்மையான ஒரு ஸ்ட்ராட்டஜியாக பாஜகவுக்கு இருக்கிறது. அந்த ஸ்ட்ராட்டஜியில் யார் அவங்களை ஹெல்ப் பண்ணான்னு பார்த்தீங்கன்னா அதிமுக தான். அது அதிமுக பாஜக கூட இருந்து ஹெல்ப் பண்ணுமா, அதிமுக வந்து விஜய் கூட போனால் ஹெல்ப் பண்ணுமா, இதெல்லாம் வந்து அமித்ஷா முடிவு பண்ண வேண்டிய விஷயம்.
ம்
இதில் எனக்கு ஒரு பங்கு இல்லை என்ற அட அளவில் தான் இன்னைக்கு வந்து யார் வேணாலும் எப்போ வேணாலும் கூட்டணி வச்சுக்கலாங்கிற அந்த ஒரு வார்த்தையை வந்து இன்னைக்கு எடப்பாடி பேச வேண்டியதாக இருக்குது என்றுதான் நான் கருதுகிறேன்.
சரி, என்ன காம்பினேஷன் வரும்னு நினைக்கிறீங்க? இப்போ எல்லாருமே திமுகவை வீழ்த்தணும், ஏன்னா அவங்க அசுர பலத்தில் இருக்கிறாங்க, ஒரு இன்டாக்டான ஒரு கூட்டணியில் இருக்கிறாங்க அப்படின்னா என்ன காம்பினேஷனுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க உங்க பார்வையில்?
என்னை பொறுத்தளவில் வந்து பாஜக இன்னைக்கும் வந்து ஒரு போனியாத கட்சியாக தான் இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இன்னைக்கும் நாம் தமிழரை விட கீழே இருக்கின்ற ஒரு கட்சியாக தான் இருக்கிறது.
பதினெட்டு சதவீத என்டிஏங்கிறதெல்லாம் எப்படி பார்க்க?
என் என்டிஏங்கிறது இவங்களுடைய பலம் கிடையாதுங்க, என்டிஏனுடைய பலம் அது.
ம்
ராம்தாசனுடைய பலம். ராம்தாஸ் கழட்டிட்டு போனார்னா பார்க்கலாம்ல. அதே மாதிரி பாக்கி இருக்கின்ற கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகள் அது யாரெல்லாம் இருக்கின்ற பல கேசுகள் இருக்கின்ற முறையெல்லாம் கூட்டி கூட்டி வந்து ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாங்க, இண்டிவிஜுவல்ஸை கொண்டு வந்து கப்பி கட்சி ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா ஒரு அதிமுக காரரை வச்சு bjp க்கு வேலை பார்க்க வைக்கிறாங்க. இதெல்லாம் செய்திருக்கிறாங்க. இதன் பிறகுதான் எயிட்டீன் பர்சன்ட் வருகிறது.
ம்
அப்போ இதெல்லாம் இல்லாத ஒரு பாஜகன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நாம் தமிழருக்கு கீழே இருக்கின்ற ஒரு நிலை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது இது களத்தினுடைய நிலை.
ம்
இது வந்து மாறி இருக்குது, நிறைய மாறி இருக்கிறது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து கூட பல விஷயங்கள் வந்து மாறி இருக்கிறது.
ம்
annamalai க்கு அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செல்வாக்கு இருந்ததோ அந்த அளவுக்கு செல்வாக்கு இன்னைக்கு இல்லாத ஒரு நிலைமை பார்த்துருக்கு. நாயுடா சேனல்ஸ் கூட இன்னைக்கு annamalai நம்பாத ஒரு நிலை தான் பார்த்து கொண்டிருக்கோம். தினம் போட்டு தமிழகத்தை தமிழகத்தில் பற்றி ஒரு பதினஞ்சு நிமிஷம் இல்லைன்னா இருபது நிமிஷம் செக்மெண்ட் ஓடிட்டு தான் இருக்கிறது நாயுடா சேனல்ஸில்.
ம்
அப்படி இருந்தும் கூட இன்னைக்கு கூட அவர்கள் வந்து இன்னைக்கு நம்பாத ஒரு நிலையில் தான் இருக்கிறது. என்னால் அவர் சொன்னார், நான் கோயம்புத்தூர்ல ஜெயிச்சுவேன்னு சொன்னார், அதை நம்புறாங்க, பெருசாக வந்து எடுத்துட்டு போனாங்க.
ம்
இன்னைக்கு இருக்கின்ற இந்த களம்னு பார்த்தீங்கன்னா இது எடப்பாடி சொன்ன ஒரு விஷயம் உண்மை, இந்த ஆன்டி இன்கம்பன்சி வாக்குகள் சிதறாமல் இருக்க வேண்டும், அதற்கு என்ன செய்கிறது என்ற அந்த ஒரே ஒரு இலக்கோடு தான் இவர்கள் பயணிக்க வேண்டும்.
இல்லை, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு அவங்களே கைவிட்டாங்கன்னு நீங்கள் இப்போ ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி ஒரு கருத்து கணிப்பு ஒன்று போல் விட்டாங்கல்ல, அதில் அதிமுக தான் குறைவாக இருக்குது, திமுக அணி அஞ்சு சதவீதம் கூட வாங்குது, NDA அணி நாலு சதவீதம் கூட வாங்குது அப்படிங்கிற ஒரு இந்தியா டுடே அவங்களுடைய ஒரு போல் அந்த ரிசல்ட்டும் நம்ம பார்த்தோம். அப்போ தமிழ்நாட்டில் அதிமுக தான் வீக்கன் ஆகுது, அந்த ரெண்டாவது இடத்தை நோக்கி NDA தேசிய ஜனநாயக கூட்டணி மூவ் ஆகுது அப்படின்னு வரக்கூடிய அந்த போல் ரிசல்ட்ஸையும் பார்த்துருப்பீங்கல்ல, அதை எப்படி உணர்றீங்க?
அது இன்னும் இனி அடுத்த ஒரு ரிசல்ட் எடுத்து பாருங்க, விஜய் இரண்டாவது இடத்துக்கு வந்த மாதிரி தெரியும். இது வந்து யார் போல் எடுக்கிறாங்களோ அதை பொறுத்தா இருக்கும்னு நான் கருதுகிறேன்.
ம் ம்
நடுநிலையான போல் என்பது இனி இந்த உலகத்தில் இந்தியாவில் சாத்தியமில்லை என்று நான் கருதுகிறேன். அது பிரசாந்த் கிஷோர் செய்த ஒரு பெரிய ஒரு அயோக்கியத்தனம் என்று நான் பார்க்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னால bjp ஜெயிக்கிறது, முன்னூத்தி எழுபது சீடோட்டி ஜெயிக்கிறது என்று எல்லா ஊடகங்களுக்கும் போய் பேட்டி கொடுத்து பேட்டி கொடுத்து பேட்டி கொடுத்து கடைசியில வந்து அவருக்கு தெரிஞ்ச விஷயம்தான் எங்க நடக்குது என்று நமக்கே அந்த சலசலப்பு எல்லா இடத்துலையும் தெரிஞ்ச விஷயம்தான்.
ஏன் இவ்வளோ கடுமையாக சொல்லணுமா? ம்
நான் கூட டெல்லியில வந்து bjp இந்த அளவுக்கு வென்றாது என்றுதான் நினைச்சிட்டு இருந்தேன்.
ம்
மகாராஷ்டிரில் வீழும் என்று நான் பார்த்தேன், பல இடங்கள்ல வீழறதை பார்த்தேன். இந்த விவாதத்தோட டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், இந்த தொலைக்காட்சியிலனாலும் வேற தொலைக்காட்சியில டிஸ்கஸ் பண்ணியிருப்போம்.
எஸ்
அந்த அளவுக்கு வந்து நாம் வந்து தெளிவாக இருந்தோம்.
ம்
ஆனால் இது நம்மளை விட எவ்வளவோ ரிசோர்ஸ் இருக்கின்ற ஒரு பிரசாந்த் கிஷோர் வந்து தவறாக கூறியிருக்கிறார். அதை தொடர்ந்து ஆக்சிஸ் போலானாலும் சரி, எந்த போல் எடுத்து பாருங்க, எல்லாரும் ஒரு ஒரு சார, அதாவது பாஜக ஜெயிக்கிறது, பாஜக அதிக இடத்துல வருது, இதுதான் சொல்றாங்க.
அப்படி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க.
அதே மாதிரி ஒரு புதார பிம்பம் தான் பிம்பம் தான் கட்ட கட்டமைக்க கொண்டிருக்கிறார்கள்ன்றது மிக தெளிவாக நமக்கு தெரிகிறது.
ஏட்டு சொரக்காங்கிறாரு, ஏட்டு சொரக்கா கருத்து கணிப்பெல்லாம் ஏட்டு சொரக்கா.
இங்க கூட தமிழ்நாட்டிலையும் தமிழ்நாட்டிலையும் அதே தான் நடந்து கொண்டிருக்கிறது.
ரைட்,
நாம என்ன அடுத்ததாக இப்போ நாம ஒரு இண்டிபெண்டன்ட் போல் நடத்தினா நமக்கு மிக தெளிவாக தெரியும் விஜய்க்கு வரவேற்பு இருக்கிறது, திமுகவினுடைய அந்த பாப்புலாரிட்டி சரிந்திருக்கிறதுன்றது மிக தெளிவாக நமக்கு தெரியும்.
வரேன் வரேன். ஓகே.